Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஏரி மீன் ஃபிஷ் ஃப்ரை. அதாவது எந்த மசாலாவுமே நம்ம ஆட் பண்ணாமல் வெறும் பெப்பர், உப்பு மட்டும் வச்சு நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ஏரி மீன் வந்துட்டு பெரிய மீன் ஒரே மீனாக வந்துட்டு வாங்கியிருக்கேன். அதை வந்துட்டு நல்லா இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி இதை எடுத்தாச்சு. இதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம எந்த மசாலாவுமே இதில் ஆட் பண்ணாமல் அப்படியே தோசை தவாவில் போடுறோம். ஆயில் சேர்த்துட்டு தோசை தவாவில் போட்டு மேலே லைட்டாக உப்பு, மிளகுத்தூள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரச சாதம் இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிடும் போது கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஐயோ மசாலாலாம் அரைக்கணுமே, ரொம்ப டைம் எடுக்குமே அப்படின்னு யோசிக்காமல் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். திருப்பி போட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு டைம் மேலே வச்சதுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டிருப்போம். அடுத்து செகண்ட் டைம் வந்து திருப்பி போட்டு நம்ம வந்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் மீன் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பெப்பர் மசாலா ஆட் பண்ணால் போதுங்க. பாருங்க, நல்லா இப்படி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் டைம்ஸ் அல்லது வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ் வந்து அடிக்கடி திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா டேஸ்டியான ஃபிஷ்ஷு வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து மேலே நம்ம உப்பு மிளகுத்தூள் வந்து தூவி இறக்கிக்கலாம். பாருங்க, மேலே வந்துட்டு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு அப்படியே குக் ஆகிட்டுருக்கு. இப்போ இது மேலே உப்பு நம்ம ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு பெப்பர் மட்டும் லேசாக தூவிக்கலாம். பெப்பர் தூவிட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம திருப்பி போட்டு அந்த பெப்பர் தூவுனதுக்கப்புறமும் ஒரு 2-3 டைம் நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சிம்பிளான white fish fry வந்து ரெடி ஆகிடுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.